எல்லாருக்குமே பண தேவை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அந்த பணத்தை நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கணும், எப்படி செலவு செய்யணும் அப்படின்னு ஒரு திட்டங்கள் எல்லாம் வச்சுருப்போம். நம்ம வீட்டில் அதிகமாக பணம் எப்படி சேரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுகளில் பார்க்கலாம். நம்ம பண தேவை அதிகமாக இருக்கும், அதுக்கு தக்கன நம்ம பணத்தையும் சேமிக்க வேண்டியது மிகவும் முக்கியமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செலவுகள் செய்யும்போது நல்ல செலவுகளாக வரும் பொழுது அதை நம்ம மனம் உவந்து சந்தோஷமாக செலவு செய்ய வேண்டியது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. நம்மளோட வீட்டில் ரொம்ப அவசியமாக செலவு வருது, ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயங்களுக்காக செலவு செய்கிறோம், சுப காரியங்கள் செலவு வருது, இல்லைன்னா நம்மளுடைய தேவைகள் சார்ந்த செலவுகள் வருது அப்படிங்கிறப்ப நம்ம அதை ரொம்ப இறுக்கி பிடிச்சோ இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டோ இதுல எல்லாம் செலவு செய்யக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது நமக்கு பணம் திரும்ப சேர்றதுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்குது. அதனால செலவு செய்யும் போதும் மனமும் சந்தோஷமாக செலவு செய்ய வேண்டியது மிகவும் முக்கியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நறுமண பொருட்களை நம்ம வீட்டில் அதிகமாக பயன்படுத்தும் போது அதன் வழியில் நமக்கு நிறையா பணம் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக ஒரு தேக்கு மரப்பெட்டி அந்த மாதிரியான பொருட்களில் தான் நம்ம பணத்தை சேமிக்க வேண்டியது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. நறுமண பொருட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பச்சை கற்பூரம், இல்லைன்னு சொன்னால் ஒரு லவங்கப்பட்டை, கிராம்பு, வெந்தயம், வசம்பு, ஜவ்வாது, இல்லைன்னா ஏலக்காய், இந்த மாதிரியான நறுமண பொருட்களை அந்த தேக்கு மர பெட்டிக்குள்ளே போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிகை நேரத்தில் ஒவ்வொரு நாளும் வருகின்ற குளிகை நேரங்களில் நம்ம அந்த பணப்பெட்டியில் பணம் போடும் பொழுது அது மேலும் மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரியான பரிகாரங்களை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கும்போது அது பெரும்பாலும் நமக்கு கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்லையும் எப்போதும் ஏதாவது ஒரு நறுமணம் இருக்க வேண்டியது அவசியமானதாக இருக்குது. நமக்குள்ள தீய சக்திகளும் அண்டாமல் இருக்கும், அதே நேரத்தில் நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி தர்றதுக்கும் இந்த நறுமண பொருட்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி வீட்டில் ஒரு கற்பூரவள்ளி இலை செடியை நம்ம வளர்க்க வேண்டியதும் மிகவும் முக்கியமாக இருக்குது. இந்த கற்பூரவள்ளி செடி வீட்டில் அதிகமான பண இருப்பை தருவது மட்டும் இல்லாமல் வெளியிலிருந்து வரக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லைன்னா கெட்ட சக்திகள் இதையெல்லாம் வீட்டுக்குள்ளே அண்ட விடாமல் தடுக்கிறதும் முக்கியமானதாக இருக்குது இந்த கற்பூரவள்ளி செடி. அதனால் முடிஞ்சளவு ஒரு சிறிய அளவிலான தொட்டிலையாவது நம்ம கற்பூரவள்ளி செடியை வச்சு வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதன் வழியில் நமக்கு பெரிய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான வழிமுறைகளை எல்லாம் பயன்படுத்தும் போது நம்ம பின்பற்றி வந்துட்டு இருக்கும்போது நமக்கு பண இருப்பு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால முடிஞ்ச அளவு இந்த மாதிரியான விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க.